Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Srirama Jaya Rama Jaya Jaya Rama Jaya Jaya Rama Jaya Jaya Rama. பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கே ஜெய். ஓம். வெற்றி வெற்றி, ஜெயம் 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 ஜெயம், வெற்றி வெற்றி. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, தினசரி ஒரு பாடல் என்று நம்ம பாடல் பாடி அதனுடைய விளக்கத்தை சொல்லி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா என்ற பாடலை நம்ம அடியேன் எழுதிய பாடல், அதை பாடுவோம். என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, உலக பரம்பொருளே யோகிராம் சுரத்குமார், உன்னையே நம்பினோம் யோகிராம் சுரத்குமார், என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, அருள் வடிவாய் வந்தவனே யோகிராம் சுரத்குமார், ஆண்டருள வந்திடுவாய் யோகிராம் சுரத்குமார். என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, நோய்களை தீர்த்தருள்வாய் யோகிராம் சுரத்குமார், மங்களமாய் வாழ வைப்பாய் யோகிராம் சுரத்குமார். என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, ராதா கிருஷ்ணனே யோகிராம் சுரத்குமார், ராகத்தில் லயமே யோகிராம் சுரத்குமார், என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, நாதத்தின் ஒளியே யோகிராம் சுரத்குமார், நவரச பொருளே யோகிராம் சுரத்குமார், என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
பிருந்தாவன சந்திரா யோகிராம் சூரத்குமார், பிரம்மத்தின் ரூபமே யோகிராம் சூரத்குமார். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, காணிமட கடவுளே யோகிராம் சூரத்குமார், காணிமட கடவுளே யோகிராம் சூரத்குமார், காசியின் நாதனே யோகிராம் சூரத்குமார். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, உலக பரம்பொருளே யோகிராம் சூரத்குமார், உன்னையே நம்பினோம் யோகிராம் சூரத்குமார். அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இந்த பாடலுடைய அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா, அடியார்களாகிய எங்களுக்கு தாயும் தந்தையும் நீதான், பொன்னம்பலத்தை ஆளுகின்ற நடராஜ பெருமானும் நீதான், உலகத்தின் பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார், உன்னையே நம்பினோம் யோகிராம் சுரத்குமார். காணிமடத்துடைய கான்செப்டே அதுதான். உலக பரம்பொருள், பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார், யூனிவர்சல் ஃபாதர், உலக தந்தை யோகிராம் சுரத்குமார். 1968லேயே நம்ம நாகர்கோவிலில் அந்த 2 புக்கு வெளியிட்டார் முன்னாள் கவர்னர் ப. ராமச்சந்திரன். அதில் அது பண்ணியிருந்தோம். அருள் வடிவாய் வந்தவனே யோகிராம் சுரத்குமார். அருள் பண்ணால் கிரேஸ்னா அருளுக்கு எல்லையில்லாத ஒரு கருணை, வாரவர்களுக்கெல்லாம் வாரி வழங்குவார் பகவான். எங்களை எல்லாம் ஆண்டருள வந்திடுவாய் யோகிராம் சுரத்குமார். எல்லாருக்கும் நோய் இருக்குது, காய்ச்சல், அதுபோல் பல உடல் உபாதைகள், சளி உபாதைகள். இந்த உபாதையில் இருக்கவங்கள்லாம் பகவானுடைய நாமம் சொன்னால் என்னாகும்? நோய்களை தீர்த்தருள்வாய் யோகிராம் சுரத்குமார். எங்களை மங்களமாய் வாழ வைப்பாய். நாங்கள் மங்களம் இல்லாமல் இருக்கோம், எங்களை மங்களமாய் வாழ வைப்பாய் யோகிராம் சுரத்குமார். நாதத்தின் ஒலியே, ஒரு பாடல் கச்சேரி பாடுறாங்கன்னா அதை நாதம், அதனுடைய ஒலியே யோகிராம் சுரத். நவரச பொருளே யோகிராம் சுரத். பிருந்தாவன சந்திரா யோகிராம் சுரத்குமார். பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய அந்த சொரூபம் யோகிராம் சுரத்குமார். பிரம்மத்தின் ரூபமே யோகிராம் சுரத்குமார், பிரம்மதேவனும் அவரே. காணிமட கடவுளே யோகிராம் சுரத்குமார், காசியின் நாதனே யோகிராம். காணிமடத்தில் வந்து பகவான காணிமட கடவுள்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. காசியில் பிறந்த பெருமான் நரதரா, காசி பக்கத்தில் நரதராவில் பிறந்தார். காசியின் நாதனே யோகிராம் சுரத்குமார், என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. இதுதான் இந்த பாடல். இதில் எல்லா விளக்கமும் நீங்கள் பார்த்துட்டீங்க. ஏன்னா இதில் டோட்டல் சரணம், உண்மையே நம்பினோம். யோகிராம் சுரத்குமார் ஒன்றை நம்பி வந்திருக்கோம். எங்களுடைய சஞ்சல நோய் உபாதைகள், எங்களுடைய எண்ணங்கள், நல்லவர்களோட பழகணும், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு கிடைக்கணும். தீயவர்களோட சவாசம். ஒரு உமையுடன் உனது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். ஒருமையுடன் நின் மனதடி தொழு நினைக்கின்ற உத்தமர்கள் தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். உள் ஒன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். ஒருமையுடன் உனது திருவடியை நினைக்கின்ற உத்தமர்கள் தம் உறவு வேண்டும். உள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேசுறது, நடிக்கிறது, அப்படி இப்படின்னு நடிப்பாங்க. அந்த மாதிரி உறவு கலவாமை வேண்டும். அப்படிப்பட்டவன் தேவையில்லை. மதி வேண்டும், எனக்கு நல்ல புத்தியை கொடு. நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். நோயில்லாமல் நான் வாழணும். அதுக்கு ஒரு நாள் தான் முடியும். அப்போ சரணாகதி வந்தால் தான் வர முடியும், இன்னும் வராது. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, Yogi Ramsuratkumar, the song was composed by Namarishi Tavasi Pon Kamaraj. Yogi Ramsuratkumar is our father, mother, friend, all in all.
Suppose we went to some other place, abroad or Delhi or Mumbai. At that time, Bhagavan came in different forms to bless our holy journey. Because we experience only through total surrender. Otherwise, never ever, he never come. Bhagavan used to say faith, absolute faith, unshakable faith. If so, you will attain the goal, spiritual energy. The Redeemer and Savior of from the disease in our body and mind also. Sometimes positive mind, sometimes negative mind. If you think it over, oh, it is not good. So you change the mind. How to change? Only chanting of the Guru's Nama, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. If so, the negative mind will be gone away, positive mind will be inside. You are Avatara Prasad, you are Krishna, Rama, and also Om and the Pranava Mantram, Om, all are Yogi Ramsuratkumar. You are the God of Kanimadam. Those who enter into Kanimadam, they will realize that Bhagavan appeared in front of us as a God. Lot of miracles had happened in the life of so many people. They satisfied and received the Mantra Disha from our Karyakarta. Such a way things are went on by the grace and blessings of Yogi Ramsuratkumar. So, all the people are telling that Bhagavan is Kanimada Kadavul, is the God of Kanimadam. Such a way he has radiated his power, energy, the whole universe, all planets are Yogi Ramsuratkumar. The sky, moon, stars, as well as the Fire, and also water, wind, everything, all in all, Yogi Ramsuratkumar. If you realize, you can see the Bhagavan Yogi Ramsuratkumar everywhere. Wherever you go, if you see the sky, Bhagavan appeared in the sky and blessing through his blessings, you can be able to see. So, faith, absolute faith, unshakable faith is needed to our mind and energy as well as all the times in your life. So, your prayer gives bhakti, jnana, vairagya, and also faith, absolute faith, unshakable faith. Such a way, our prayer must be like that. If so, you are the successful person in your life. Whatever job you are entertained, you can get all the blessings of Yogi Ramsuratkumar. Jai Yogi Ramsuratkumar Maharaj ki Vetti Vetti, Jayam Jayam.